உண்ணும் உணவுகளில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட சில அருவெறுக்கத்தக்க பொருட்கள். ஹோட்டல் உணவுகள் அசுத்தமானவை மட்டுமன்றி ஆரோக்கியமற்றவையும் கூட என்பது அனைவருக்கும் தெரியும். இருப்பினும் அந்த உணவுகளின் சுவைக்கு நிறைய பேர் அடிமையாகி உள்ளனர். இதனால் மாதத்திற்கு ஒரு முறையாவது ஹோட்டல் உணவை சாப்பிடுவோம். ஆனால் உலகின் சில பகுதிகளில் உள்ள ரெஸ்டாரண்டுகளில் விற்கப்படும் சில உணவுகளில் நமக்கு அருவெருப்பை ஏற்படுத்தும் வகையிலான சில பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக, எப்படி கேஎஃப்சி சிக்கனில் புழுக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதோ அதேபோல் நிறைய உணவுகளில் இதைவிட மோசமான பொருட்கள் எல்லாம் சேர்க்கப்பட்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
Tamil voice dot com.
இங்கு அப்படி வெளிநாடுகளில் விற்கப்படும் உணவுகளில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட சில அருவெருக்கத்தக்க பொருட்கள் என்னென்னவென்று காணலாம். சாலட்டில் மனித விரல் துண்டு. கலிபோர்னியாவில் உள்ள மிகவும் பிரபலமான ரெஸ்டாரண்ட் ஒன்றில் ஒரு பெண்மணி சிக்கன் சாலட்டில் மனித விரலின் முனைப்பகுதி துண்டு இருப்பதை கண்டுபிடித்தார். இது குறித்து கூறிய போது அவர் சமைக்கும் போது தெரியாமல் இந்த தவறு நடந்துவிட்டதாக கூறி மன்னிப்பு கேட்டார் மேனேஜர். தயிரில் விந்தணு. இந்த செய்தியை கேட்டதும் இனிமேல் தயிர் சாப்பிடவே பலரும் யோசிப்போம். ஏனெனில் அந்தோணி எனும் ஒரு நபர் தயிர் மாதிரி என்று கூறி தன் விந்தணுவை தயிருடன் சேர்த்து கலந்து நான்கு பெண்களுக்கு கொடுத்துள்ளார். உணவில் மீன் கொக்கி. நியூயார்க்கில் ஒரு பெண் தன் துணையுடன் அருகில் இருந்த இத்தாலியன் ரெஸ்டாரண்டில் மீனை ஆர்டர் செய்து சாப்பிடும் போது அதில் இருந்த மீன் கொக்கி அவரது நாக்கை கிழித்து விட்டது. இது குறித்து அந்த பெண் அந்த ரெஸ்டாரண்ட் மீது வழக்கு தொடர்ந்து நஷ்ட ஈடு கேட்டார். குழந்தைகளின் உணவில் எலியின் பாதம். நியூசிலாந்தைச் சேர்ந்த ஒரு பெண் தன் குழந்தைக்கு சாசேஜ் கொடுக்க வாங்கினார். அந்த குழந்தைக்கு கொடுக்கும் போது அதில் வித்தியாசமான ஒன்று இருப்பதை கண்டுபிடித்தார். பார்ப்பதற்கு அது எலியின் பாதம் போன்று இருந்தது. உடனே அந்த பெண் அந்த சூப்பர் மார்க்கெட்டிற்கு போன் செய்து நஷ்ட ஈடு கேட்டதோடு அந்த சாசேஜ் கம்பெனியின் மீது வழக்கும் தொடர்ந்தார்.
Tamil voice dot com.
Chinese பஃபெட்டில் முழு எலி. சைனீஸ் பஃபெட் ஒன்றில் ஒரு பெண் உணவில் நீளமான வால் போன்று ஏதோ ஒன்று இருப்பதை அறிந்து அதை எடுக்கும் போது ஒரு முழு எலியே வந்தது. இதனைக் கண்டு ஆச்சரியமடைந்த பெண் கூச்சலிட்டு இந்த ரெஸ்டாரண்ட்டையே ஒரு வழி செய்துவிட்டார்.
சாண்ட்விச்சில் அந்தரங்க முடி. போலீஸை பழிவாங்க நினைத்த ரேயன் என்னும் நபர் போலீசுக்கு சாண்ட்விச்சில் தனது அந்தரங்க முடியை சிறிது தூவி அதன் மேலே சீஸ் போன்ற டாப்பிங் சேர்த்து கொடுத்தார். மேலும் இதை ரேயன் அந்த போலீஸ் உட்கொள்ளும் வரை பார்த்து கொண்டிருக்க பின் இதை அறிந்த போலீஸ் உடனே கைது செய்தார். பீன்ஸ் கேனில் பாம்பின் தலை. வெளிநாடுகளில் கேன்களில் ஏராளமான பொருட்கள் விற்கப்படும். அந்த வகையில் பீன்ஸ் can ஒன்றை ஒரு பெண் வாங்கி வந்து சமைத்தார். அப்போது ஒரே ஒரு பீன்ஸ் மட்டும் கருக ஆரம்பித்தது. உடனே அந்த பெண் அது என்னவென்று பார்த்தால் அது பாம்பின் தலை. உடனே கூச்சலிட்டு அந்த கம்பெனிக்கு போன் செய்து வழக்கு தொடர்ந்தார். பிரெட் பாக்கெட்டில் எலியின் தலை. ஒரு பெண் பேக்கரி ஒன்றில் பிரெட் பாக்கெட் ஒன்றை வாங்கி வந்து பேக் செய்யும் போது கருகும் வாசனையை கொண்டு என்னவென்று துண்டுகளாக்கி பார்த்தபோது அதில் எலியின் தலை இருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தார்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.